ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. நான் இப்போது mushroom gravy எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் காளான் கிரேவி. நம்ம காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சப்பாத்திக்கு தான் செய்தேன். அந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் தான் எடுத்திருக்கேன். அது போட்டுக்கோங்க. அது போட்டுட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு 2 பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, மசாலா. இந்த மசாலா போதும்னு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் மசாலா போடணுன்னு இருந்தால் மராட்டி மொக்கு எல்லாமே போடலாம். 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் நான் சாப்பரில். அது போட்டுக்கினேன் நான். ஏன்னா அந்த கிரேவிக்கு நான் எதுவும் அரைக்க போகிறதில்ல. எல்லாமே பொடியாக அரைச்சிட்டோம்னா அந்த கிரேவி நல்லா திக்காக இருக்கும். 2 பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா அதை வதக்கணும். வெங்காயமே கலர் மாறிடும். நான் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்து இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துட்டு, தக்காளி பழம் நல்லா ஒரு 3 தக்காளி பழம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன் நான். 3 தக்காளி பழம் பழுத்த பழமாக எடுத்து அதையும் போட்டுக்கலாம். எதுக்கு நான் எல்லாம் பொடியாக போடுறேன்னா, இதுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி எதுவும் அரைக்க தேவையில்லை. மசாலா அரைச்சி செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்ய வேணாம். இதெல்லாம் அரைச்சி அரைச்சி போட்டுட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா வதங்கிடணும். வதங்கினப்புறம் மஞ்சத்தூள், நான் கல்பனா ஹோம்மேட் ப்ராடக்ட்லேருந்து நான்வெஜ்ஜுக்கு போடுவோம் இல்லைங்களா மிளகாத்தூள், கரம் மசாலா போட்ட மிளகாத்தூள், அது ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதிலே ஜீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாமே அதிலே ஒரு ஸ்பூன்லேயே இருக்குது. அது போட்டிருக்கேன் நான். ரொம்ப வாசனையாக இருக்குது. அது போட்டுட்டு நம்ம இப்போ மஷ்ரூம் போட்டுக்கணும். அதில் இந்த பச்சை வாசனை போனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா மஷ்ரூம், அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா அதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சோம்னா அந்த மஷ்ரூம்லேருந்து தண்ணி வரும் வெளியே. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டு வேக வைக்கலாம். நல்லா வதக்கிடணும். இதை வதக்கினோம்னா நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சோம்னா அந்த மஷ்ரூம்லேருந்து தண்ணி வரும். அதை பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காரம் வந்து பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன். அந்த மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். ஏன்னா மஷ்ரூம் வந்து வதங்கிடுச்சுன்னா கொஞ்சமாக தான் ஆகிடும். அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். நம்ம கிரேவி வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வரும். நம்ம இந்த அளவுக்கு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். 5 நிமிஷம் வெந்ததும் நம்ம திறந்து பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த கிரேவியும் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரணும். அதனால் திரும்பவும் மூடி வச்சுட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம், சிம்மில் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அது பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்துடுச்சு. நம்ம இதில் வந்து ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு நிறுத்திடலாம். நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கிரேவி நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நிறுத்திடலாம். காளான் கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். காளான் கிரேவி சிம்பிள் ஈஸியான மெத்தட்.